Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம அட்டகாசமான தெய்வீக மலர்கள் காம்போ பார்க்கலாம். தெய்வீக மலர்கள் அப்படின்னா நம்ம சாமிக்கு வைக்கக்கூடிய பூச்செடிகள். இந்த பூக்கள் எல்லாமே நம்ம சாமிக்கு உபயோகப்படுத்தலாம். என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது வந்து பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம். இது வந்து ரொம்பவே லக்ஷ்மிக்கு உகந்தது மனோரஞ்சிதம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து மனோரஞ்சிதம் வந்து ஒரு பெரிய பாட்டில் நீங்கள் வைக்கலாம். மாடியிலலாம் வைக்கிறதுனா, தரையில் வைக்கிறதுனா ரொம்ப நல்லா ஈஸியாக வளரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அடுக்கு நந்தியாவட்டை. இது வந்து அடுக்கு நந்தியாவட்டை சாமிக்கும் வைக்கலாம். அப்புறம் நமக்கு கண் மருத்துவத்துக்கும் உபயோகப்படும். இது வந்து டூ இன் ஒன் பர்பஸ். கண் எரிச்சலாக இருக்குது, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா இந்த பூவை பறித்து நீங்கள் கண்ணு மேலே வச்சுட்டு கொஞ்ச நேரம் ஒத்தி எடுத்தீங்கன்னாவே போதும், ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிடும். அந்த மாதிரி ஒரு அருமையான ஒரு செடி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கமலம். இது வந்து கிருஷ்ண கமலம், பேர்லேயே கிருஷ்ணரோட பேரை தாங்கியிருக்கு. கிருஷ்ண கமலம் ப்ளூ கலர். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து செம்பருத்தி, எனி ஒன் கலர் செம்பருத்தி. ஏதாவது ஒரு கலர் வரும். நீங்கள் என்ன கலர் வேணாலும் சூஸ் பண்ணி கூட வாங்கிக்கலாம். ஒயிட்டு, பிங்க்கு, ரெட்டு அந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லோ, சாரி எல்லோ இல்லை, அது ஹைப்ரிட்டு. நாட்டு வெரைட்டிஸில் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொடி சம்பங்கி. இது ரொம்ப அழகான ஒரு பூ. நல்லா கொத்து கொத்தாக பூக்கும், கொடியாக படரக்கூடியது. நல்லா வாசனை, ஒரு கொத்துல இருந்து அப்படியே கொத்தா பூ தொங்கும். நிறைய பேர்கிட்ட இருக்கும், பார்த்துருப்பீங்க. கொத்தா பூ தொங்கும். இது கோர்த்து வச்சாலும் ரொம்ப அழகாக இருக்கும், சாமிக்கும் போடலாம். ஒரு கொத்து பூத்தாலே அப்படியே மணக்கும் வீடு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மறிக்கொழுந்து. இது வந்து ஹைப்ரிட் மறிக்கொழுந்து. இது வந்து நமக்கு முருகருக்கு ரொம்ப உகந்தது. இது வந்து ஒரு பாட்டில் வச்சு விட்டுட்டிங்கன்னா இது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் அந்த இலையை மட்டும் கிள்ளி சாமிக்கு போடலாம். நாட்டு மறிக்கொழுந்து நம்ம கிளைமேட்டுக்கெலாம் செட் ஆகாது, அதனால ஹைப்ரிட் மறிக்கொழுந்து தான் நம்ம வளர்க்க முடியும். இது வந்து லைஃப் லாங் வரும். கரெக்டாக செமிஷேடில் வச்சிட்டிங்கன்னா அந்த இலைகளை மட்டும் நீங்கள் பறிச்சுக்கிட்டே இருக்கலாம். வாசனை எல்லாம் மறிக்கொழுந்து மாதிரியே தான் இருக்கும், ஹைப்ரிட் மறிக்கொழுந்து. இப்போ இந்த அஞ்சு செடிகளும் நல்ல ஹெல்தி செடிகள் ஒரு காம்போவாக கொடுக்குறேன். இது வந்து நம்ம வீட்டுக்கே வந்துடும் உங்களுக்கு. நான் வந்து எஸ்டி கொரியரில் அனுப்புவேன். சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வீட்டுக்கே வந்துடும். ரொம்ப இன்டீரியராக இருந்தால் நீங்கள் போய் வாங்கிக்க வேண்டியதாக இருக்கும். எஸ்டி கொரியர் மட்டும் இல்லை, நீங்கள் எம்எஸ்எஸ்ல அனுப்ப சொன்னாலும் நம்ம அனுப்பிடுவோம். வேறு எந்த கொரியர் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுமோ அதில் அனுப்பலாம். இதில் வந்து எஸ்டி கொரியரில் அனுப்பும்போது மட்டும் நான் ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிக்குவேன்.
பொதுவாக காம்போஸ் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் நம்ம பண்ணுறோம். வேறு ஏதாவது கொரியரில் அனுப்பும்போது அதுக்கு வந்து கொரியர் காஸ்ட் அதிகமாக வரும். அதனால் அதை நீங்கள் தான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ இந்த காம்போ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பரில் கீழே கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த காம்போ நம்ம அனுப்பி விட்டுருவோம். இது வந்து ஒவ்வொரு வாரமும் நம்ம காம்போ போட்டுகிட்டே தான் இருக்கோம். ரெகுலராக பாருங்கள். உங்களுக்கு தேவையான காம்போ நீங்கள் வந்து குறைஞ்ச விலையில் வாங்கிக்கலாம். இப்போ எல்லாமே நீங்கள் இப்போது மேட்டூர் சர்வீஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஷிப்பிங் காஸ்ட் ரொம்ப அதிகம், நூற்றி ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி வரும் ஒரு பார்சலுக்கு. நான் வந்து உங்களுக்கு ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணி அனுப்புகிறேன். அதனால் வந்து உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது எல்லாமே வெயிலை தாங்கி வளரக்கூடியது. அதனால் ஓரளவுக்கு செமிஷேடாக இருக்க இடமா பார்த்து வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லா வளரும். ரோஸ் எல்லாம் இப்போ வெயிலுக்கு கொஞ்சம் அடிவாங்க இல்லையா, அதனால தான் இந்த மாதிரி பிளான்ஸை நான் சூஸ் பண்ணி போடுறேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.